பிரபல நடிகர் விஜய் நடிப்பில் இறுதியாக வெளியான திரைப்படம் தான் கோட். இந்த படத்தை வெங்கட் பிரபு இயக்கியிருந்தார். மேலும் இந்த படத்தில் சினேகா, லைலா, மைக் மோகன், பிரபுதேவா, பிரசாந்த் உள்ளிட்ட மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே நடித்திருந்தது. இதன் காரணமாக இந்த படத்தின் மீது எதிர்பார்ப்பும் பெரிய அளவில் வைக்கப்பட்டது. அது மட்டுமல்லாமல் கோட் படத்தை பற்றி வெளியான தகவல்கள், போஸ்டர்கள் என ரசிகர்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை தூண்ட வைத்ததோடு விஜய் தொடர்பான செய்திகள் பிரபல யூடியூப்களிலும் எக்கச்சக்கமாக அள்ளிவிட்டார்கள். ஆனால் படம் வெளியான பிறகு எதிர்பார்த்த வெற்றியை பெறவில்லை. விமர்சன ரீதியாகவும் கடும் விமர்சனத்திற்கு உள்ளானது. இந்த நிலையில் இளைய தளபதி விஜய்க்கு பல யூடியூபர்களும் முட்டுக் கொடுப்பதாக பிரபல விமர்சகர் ஒருவர் அதிரடி பேட்டி கொடுத்துள்ளார். தற்பொழுது அவர் வழங்கிய பேட்டி வைரலாகி வருகின்றது. அதன்படி அவர் கூறுகின்ற போது, விஜயினுடைய கோட் படம் வெளியான மூன்று மாதங்களுக்கு முன்பு அது பற்றி பல தகவல்கள் இணையதள பக்கங்களில் தெரிக்க விடப்பட்டிருந்தன. அதிலும் கோட் படம் அஞ்சூறு கோடி வசூல் அள்ளும், ஆயிரம் கோடி வசூல் அள்ளும் என எக்கச்சக்கமான எதிர்பார்ப்பை எகிர வைத்திருந்தனர். ஆனால் படம் வெளியான பிறகு எந்த ஒரு சத்தத்தையும் காணவில்லை. வயிற்று பிழைப்புக்காக இவ்வாறான செயற்பாடுகளை பல யூடியூபர்கள் செய்து வருகின்றார்கள். அது மட்டுமில்லாமல் ஒரு படம் நன்றாக இருக்க வேண்டுமென்றால் அதன் தயாரிப்பாளர் சிறப்பானவராக இருக்க வேண்டும். அதன் மூலம்தான் அதில் நடிக்கும் ஹீரோவிற்கு வரவேற்பும் மரியாதையும் கிடைக்கும். மேலும் சமீபத்தில் புஷ்பா படத்தின் தயாரிப்பாளர் தில்ராஜ் வீட்டில் ரெய்டு நடந்தது. அதற்கு காரணம் புஷ்பா படத்தின் மூலம் இரண்டாயிரம் கோடி ரூபாய் வசூல், அதில் அதிக லாபம் பெற்றதாக தாறுமாறாக தயாரிப்பாளர் பற்றிய பல செய்திகள் பரப்பப்பட்டன. இதன் மூலமே புஷ்பா பட தயாரிப்பாளர் வீட்டில் ரெய்டு நடந்தது. இதற்கு காரணம் ஒரு சில யூடியூபர்கள் பார்த்த வேலைதான். தற்போது அவர் வழங்கிய இந்த பேட்டியானது வைரலாகி வருகின்றது.